விதமான சொற்களும் பல்வேறு விதமான அர்த்தங்களும். முன்னுக்கு பின் பேசுகிறான் அப்படின்னு என்ன? நம்ம கேட்குற கேள்வி நம்ம கேட்கும் பொழுது அவனுக்கு தெரியாமல் உளறுவான். என்னத்த பேசுகிறது என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இருக்குது, பயம். அது முன்னுக்கு பின் பேசுகிறது. முன்னுக்கு பின் முரண்பாடாக பேசுகிறான் அப்படின்னா வேணுனே பேசுகிறது. அதை வந்து ஒரு பேச்சை வந்துட்டு மாற்றி பேசுகிறது முன்னுக்கு பின் முரண்பாடு. ஒரு என்ன சொல்லலாம் அதுக்கு அர்த்தம்னு எடுத்துகிட்டோம்னா, உடன்படாத பேச்சு. நம்ம ஒன்று கேட்டால் அவன் ஒன்று பதில் சொல்லுவான். ஒரு கோபத்தால் வெளிப்படுத்தக்கூடிய பேச்சு முரண்பாடான பேச்சு. முன்னுக்கு பின் பேசுகிறதுங்கிறது வந்து பயந்து பேசுறது. முன்னுக்கு பின் அவன் என்ன கேட்டாலும் முன்னுக்கு பின் பதில் தான் சொல்லிடுவான், தப்பிக்கிறதுக்கு தான் வழி பார்ப்பான் அப்படிங்கிறது வந்துட்டு ஆக்சுவலாக நீ என்ன அர்த்தமானா அதை சொல்கிற பாருங்களேன். தெரியாமல் பண்ணிட்டு என்ன சொல்வது என்று முழித்து கொண்டிருக்கும் தான் முன்னுக்கு பின் பேசுவது. தெரியாமல் பேச முன்னுக்கு முன் முரண்பாடு பேசுவது என்பது வேறு. இரண்டுக்கும் அர்த்தங்கள் வேறு. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். முரண்பாடு என்றால் கோபத்தனமானவன், முரண்பாடு கடுப்பாக கூடிய வார்த்தைகளை விடுபவன், கடுக்கடுக்க பேசக்கூடியவன், வேண்டுமென்றே பேசக்கூடியவன், எதுக்கும் உடன்பட்டு வராதவன் தான் முரண்பாடாக பேசுகிறவன் சொல்லுவாங்க. முன்னுக்கு பின் பேசுகிறதுங்க.